සියලු දෙනාම
இதே நேரத்தில் மற்றும் ஒரு செய்தி, சேதமடைந்த வீடுகளின் மதிப்பீட்டின் அடிப்படையில் 25 லட்சம் ரூபாய் என்பதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்த கருத்து இவ்வாறு வெளியாகிறது. தித்வா புயலால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு இரு முறைமைகளின் கீழ் தலா 50 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். அத்தோடு பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளுக்கு சேத மதிப்பீடு இன்றி 5 லட்சம் ரூபாய் வழங்கப்படுவதோடு சேத மதிப்பீடுகளுக்கு அமைய அந்த தொகை 25 லட்சம் ரூபாய் வரை அதிகரிக்கப்படும் என்பதாக அமைச்சரவை பேச்சாளர் இவ்வாறு கூறியிருக்கிற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. அந்த வகையில் பாதிக்கப்பட்டவர்களை எந்த சந்தர்ப்பத்திலும் பலவந்தமாக இடைத்தங்கல் முகாம்களிலிருந்து வெளியேற்ற அரசாங்கம் தயாராக இல்லை. குடியிருப்புகளை இழந்தவர்களுக்கான வசதிகளை ஏற்படுத்திக் கொடுத்து அவர்கள் பாதுகாப்பாக மீள் குடியேற்றப்படுவார்கள் என்று அமைச்சரவை பேச்சாளர் இவ்வாறு குறிப்பிடுகிறார். இதுவரையில் 6090 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு இரு முறைமைகளின் கீழ் இழப்பீடு வழங்கப்படும். முதலாவது முறைமை சேதமடைந்த வீடு அமைந்துள்ள காணியில் அபாயமின்றி தொடர்ந்தும் வாழ முடியும் எனில் அவ்வாறானவர்களுக்கு 50 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். இந்த கொடுப்பனவு குறித்த வீட்டின் பெறுமதி மதிப்பீடு இன்றி வழங்கப்படும். இரண்டாவது முறைமையின் கீழ் வீடு முழுமையாக சேதமடைந்துள்ள அதேவேளை அந்த வீட்டில் மீண்டும் குடியேற முடியாத நிலைமை காணப்பட்டால் காணியொன்றை கொள்வனவு செய்வதற்காக மேலும் 50 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் அரசாங்கத்துக்கு சொந்தமான காணிகள் தொடர்பில் மாவட்ட செயலாளர்களும் தொடர்ந்தும் கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஜனவரி முதலிரு வாரங்கள் நிறைவடையும் முன்னர் இந்த இழப்பீடுகளை வழங்கும் வேலை திட்டத்தை ஆரம்பிக்க முடியும். பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளுக்காக 25 லட்சம் ரூபாய் வரை இழப்பீடு வழங்கப்படும். பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளில் சேத மதிப்பீடுகளின்றி 5 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். அதன் பின்னர் சேத மதிப்பீடுகளுக்கு அமைய அந்த தொகை 25 லட்சம் ரூபாய் வரை அதிகரிக்கப்படும். அரசு அதிகாரிகளால் சேத மதிப்பீடுகள் முன்னெடுக்கப்படும் போது அது குறித்து திருப்தி அடையாதவர்கள் பிரதேச செயலாளர்கள் அல்லது அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகளுக்கு அறிவிக்க முடியும். உலக வங்கியின் ஆரம்பகட்ட மதிப்பாய்வுகளுக்கு அமைய 4.1 பில்லியன் டாலர் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 25,000 ரூபாய் ஆரம்ப கொடுப்பனவுகளை வழங்க வேண்டிய 4,50,225 வீட்டு அலகுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அவற்றில் இதுவரையில் 3,93,669 வீட்டு அலகுகளுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்பட்டிருக்கிறது. இதனால் கண்டி, அம்பாறை உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த கொடுப்பனவுகள் முழுமையாக வழங்கப்படவுள்ளன. ஏனைய மாவட்டங்களில் 80 தொடக்கம் 90% கொடுப்பனவுகள் வழங்கப்படவுள்ளன. பாதிக்கப்பட்டவர்களை எந்த சந்தர்ப்பத்திலும் பலவந்தமாக இடைத்தங்கல் முகாம்களிலிருந்து வெளியேற்ற அரசாங்கம் தயாராக இல்லை. குடியிருப்புகளை இழந்தவர்களுக்கான வசதிகளை ஏற்படுத்திக் கொடுத்து அவர்கள் பாதுகாப்பாக மீள் குடியேற்றப்படுவார்கள் என்பதாகவும் அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக 25,000 ரூபாய் ஆரம்ப கொடுப்பனவுகள் வழங்க வேண்டிய 45,225 வீட்டு அலகுகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும், அதே நேரத்தில் 3,93,669 வீட்டு அலகுகளுக்கு இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்பட இருக்கின்றன. அடையாளம் காணப்பட்ட வீடுகளில் 3,93,600 வீட்டு அலகுகளுக்கு இவ்வாறு வழங்கப்பட இருப்பதாகவும் அமைச்சரால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிற செய்திகளாக இதனை நாங்கள் அவதானிக்கலாம்.